திருக்குறள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாக்களை கொண்டது. இயற்றியவர் திருவள்ளுவர், நமக்கு எல்லாமே தெரியும். இது அகப்பொருளையும் புறப்பொருளையும் கொண்டுள்ளது. நாலடியார் நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. இயற்றியவர் பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். நான்மணி கடிகை பாடல்களோட எண்ணிக்கை நூற்றி ஒன்று. நம்ம நான்மணி கடிகை வேணும்னா நானூறுன்னு போட்டுறக்கூடாது, நூற்றி ஒரு பாக்களை கொண்டது. இயற்றியவர் விளம்பி நாகனார். இன்னா நாற்பது பாடல்களோட எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று. இயற்றியவர் கபிலர். இது வந்து அறப்பொருளை பற்றி கூறுகின்றது. இனியவை நாற்பது பாடல்களோட எண்ணிக்கை நாற்பது. ஆசிரியர் வந்து பூதஞ்சேந்தனார். திரிகடிகம் நூறு பாடல்களை கொண்டுள்ளது. இயற்றியவர் நல்லாதனார். ஏலாதி எண்பது பாடல்களை கொண்டது, கனிமேதாவியார். ஆசாரக்கோவை நூற்றி ஒரு பாடல்களை கொண்டுள்ளது. இயற்றியவர் பெருவாயின் முள்ளியார். முதுமொழி காஞ்சி நூறு அடிகளை கொண்டது. இயற்றியவர் கூடலூர் கிழார். பழமொழி நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. இயற்றியவர் முன்றுறை அரையனார். சிறுபஞ்ச மூலம் நூற்றி நாலு பாடல்களை கொண்டுள்ளது. இயற்றியவர் காரியாசான். ஐந்திணை ஐம்பது ஐம்பது பாடல்களை கொண்டுள்ளது. இயற்றியவர் பொறையனார். ஐந்திணை எழுபது எழுபது பாடல்களை கொண்டுள்ளது. இயற்றியவர் மூவாதியார். திணைமொழி ஐம்பது இயற்றியவர் கண்ணஞ்சேந்தனார். பாடல்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐம்பது. திணைமாலை நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி மூணு பாடல்களை கொண்டுள்ளது. இந்த பாடலை இயற்றியவரும் கனிமேதாவியார் தான். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஏலாதி அப்படிங்கிற பாடலை அந்த நூலை இயற்றியவரும் கனிமேதாவியார் தான். கைநிலை என்ற நூலை எழுதியவர் புல்லங்காடனார். பாடல்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அறுபது. கார் நாற்பது கார் நாற்பது பாடல்களோட எண்ணிக்கை நாற்பது. இயற்றியவர் கண்ணன் கூத்தனார். களவழி நாற்பது பாடல்களோட எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று. இயற்றியவர் பொய்கையார். அடுத்து இந்த பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் வந்துட்டு என்னென்னா அவற்றோட விளக்கத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. திருக்குறளை பற்றி சொல்லி திருக்குறளை பற்றி நமக்கு ஆல்ரெடி தெரியும்.
இங்கே பாருங்க, இங்கே பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சியுடன் ஏலாதி என்பவே கைநிலைய வாம் கீழ்கணக்கு அப்படின்னு பதினெட்டு பதினெண் கீழ்கணக்கு நூலுக்கு பாடல் வடிவில் கொடுத்துருக்காங்க. திருக்குறள் திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் காலத்தால் முற்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சங்கம் மருவிய காலத்தின் தொடக்க நிலையில் திருக்குறள் தோன்றியது எனலாம் அப்படிங்கிறாங்க. பௌத்த கருத்துக்கள் வளரத் தொடங்கிய நிலையில் திருக்குறள் உதயமாகியது. சங்க இலக்கியத்தில் கள் குடித்தலையும் புலால் உண்ணுதலையும் பரத்தையர் தொடர்பையும் தடுக்கவில்லை. ஆயின் திருக்குறளும் ஏனைய பதினெண் கீழ்கணக்கு நூல்களும் இவற்றை வன்மையாக கண்டிக்கின்றன. எந்த மாற்றமும் இல்லாது ஒரு புதிய கோட்பாடு தோன்ற இயலாது. சங்கம் மருவிய காலத்தில் நாட்டை ஆண்ட களப்பிரர்கள் வைதிக நெறியை கைவிட்டு சமண பௌத்த சமயங்களை ஆதரிக்க தொடங்கிய நிலையில் சங்க இலக்கியத்தில் விரும்பப்பட்ட மூன்றும் கள், புலால், பரத்தமை கண்டிக்கப்பட்டன. கடவுள் நெறியை விட ஒழுக்க நெறியை போதிப்பதில் முதன்மை பெற்று சமணம் விளங்கியதால் இக்காலத்தில் தோன்றிய அறநூல்களும் அவற்றை நன்கு வலியுறுத்தின. இதை விடுத்து களப்பிரர்கள் ஆண்ட இருண்ட காலத்தில் ஒழுக்கக்கேடுகள் மிகுந்து விட்டதால் அதனை போக்க அறநூல்கள் தோன்றின என்று கூறப்படும் கருத்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதன்று அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஷார்ட்டாக பார்த்துடலாம். திருக்குறளின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். இது இதுக்கு வழங்கக்கூடிய திருக்குறளுக்கு வழங்கக்கூடிய வேறு பேர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள், உத்திரவேதம், திருவள்ளுவம், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், பொதுமறை, முப்பால், தமிழ்மறை அப்படிங்கிறாங்க. அறத்துப்பாலில் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு அதிகாரம் இருக்குது. பொருட்பாலில் எழுபது அதிகாரம் இருக்குது. அறத்துப்பால் வந்து இல்லறம் துறவரம் பற்றி சொல்லுது. பொருட்பால் வந்து அரசன், அமைச்சன், அரசும் பொருளீட்டும் முறை, அரசனின் கடமை, குடிமக்களின் கடமை ஆகியவற்றை வந்து சொல்லு சொல்கிறாங்க. பொருட்பால் வந்து சொல்லுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து நாலடியார் பார்க்கலாம். நாலடியார் நானூறு வெண்பாக்களை கொண்டது. நாலடி நானூறு அப்படிம்பாங்க. நாலடியாரின் பெருமையை ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பர். பழகு தமிழ் சொல்லுரிமை நாலிரண்டில் என குறளும் நாலடியாரும் பாராட்டப்படுகின்றன. குறள்னா திருக்குறள். நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். இது கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவரே இந்நூலின் கடவுள் வாழ்த்தையும் பாடியுள்ளார். திருக்குறள் போல இதுவும் முப்பாலினை உடையது. அதாவது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்.
நாலடியார் பாடல்களை பல சமண முனிவர்கள் பாடியதாக கதையொன்று உள்ளது. ஆற்று வெள்ளத்தில் போடப்பட்ட சமண முனிவர்களின் நானூறு ஏடுகள் நீரை எதிர்த்து வர அவற்றை எடுத்து தொகுத்ததே நாலடியார் என்பர். சமண முனிவர்களோட நானூறு ஏடுகள் வந்து ஆற்றில் தூக்கி போட்டாங்களாம். அந்த ஆற்றுல மிதந்து வந்தது தான் வந்துட்டு இந்த நாலடியார். அதனை தொகுத்தவர் பதுமனார். நாலடியாரில் காட்டப்படும் உவமைகள் சிறப்பாக உள்ளன. கெட்ட குணம் உடையவர்கள் நல்ல மனிதர் மீது வசைமாரி பொழியினும் நல்லோர் அதற்கு எதிர் உரை கூற மாட்டார்கள். நாய் கடிப்பின் அதனை எதிர்த்து கடிப்பாருண்டோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கூர்த்து நாய் கவ்வி பொலக்கண்டும் தம்பாயால் பேர்த்து நாய் கவ்வினார் ஈங்கில்லை நீர்த்தன்றி. கீழ்மக்கள் கீழாய் செவ்வியக்கால் சொல்பவோ மேன்மக்கள் தன்வாயால் மீட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கல்வியின் சிறப்பை கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெள்ளுதி நாராய்ந்து அமைவுடைய கற்பவே நீர் ஒழிய பால் உன் புரிகின் திரிந்து அப்படிங்கிற மாதிரி கல்வியோட சிறப்பை வந்து இந்த பாடலில் சொல்கிறாங்க. முத்தரைய சிற்றரசர்களை பற்றி இரு பாடல்களில் வரும் குறிப்பை கொண்டு இதன் காலத்தை எட்டாம் நூற்றாண்டு என்று கணிப்பர். ஜியு போப் நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். யானை போன்றோரின் நட்பை நீக்கி நாய் போன்றோரின் நட்பை பெற வேண்டும் என்கிறது. யானை எனையர் நண்புரி நாயனார் கேண்மை கிளையி கொளல் வேண்டும். யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும் எறிந்தவேல் மெய்தா வால் குலைக்கும் நாய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பழமொழி நானூறு. ஒவ்வொரு வெண்பாவின் இறுதியிலும் பழமொழி உள்ளது. இந்த நூலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டுக்கு எண்டில் வந்து ஒரு பழமொழி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சங்க காலத்திலும் பழமொழி வழக்கில் இருந்தது. இதனை தொன்றுபடு பழமொழி இன்று பொய்த்தன்று என வரும் அகநானூறு வரியால் அறியலாம். நூற்றி ஓராவது பாட்டு அகநானூறில். எனினும் செய்யுள்தோறும் பழமொழிகளை பெற்று வரும் முதல் நூல் இதுவே எனலாம். ஆசிரியர் பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். இதனை பதிப்பித்தவர் செல்வ கேசவ செல்வ கேசவராய முதலியார். முன்றுறை பாண்டிய நாட்டில் உள்ள ஊர் என்பர். இதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்றுறை வந்து எந்த பாண்டிய நாட்டில் இருக்கா இல்லை சோழ நாட்டில் இருக்கான்னு கேட்பாங்க. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். காலம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு. பல பழமொழிகள் இன்று வழக்கிழந்து விட்டன. ஆயினும் பல இன்றும் வழக்கில் உள்ளன. ஒவ்வொரு பாடலின் நான்காவது அடியிலும் பழமொழி வருவதாக அமைந்துள்ளது. இந்நூல் கரிகாலன், பொற்கை பாண்டியன், பல்யானை செங்குழு செங்குழு குட்டுவன், பாரி, பேகன் முதலிய மன்னர்களின் வரலாற்றை காட்டுகிறது. பண்டை தமிழர் பண்பாட்டை விளக்கும் விளக்குகிறது.
குலவிச்சை கல்லாமல் பாகம் படும் இப்பழமொழியை கரிகாலன் முதியோ முதியோனாய் வேடமணிந்து முறை வழங்கியதன் மூலமாக பழமொழி உணர்த்துகின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சில பழமொழிகள்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. நாய்கானின் கல் காணாவாறு, பாம்பறியும் பாம்பின் கால், அணியலாம் ஆடையின் பின், துணலுத்தன் வாயால் கெடும், கல் தேயும் தேயாது சொல், இருதலை கொல்லி என்பான், திங்களை நாய் குரைத்தற்று போன்ற பழமொழிகள் இந்நூலில் உள்ளன. பழமொழி நானூறு போன்று தண்டலையர் சதகம் எனும் நூலும் பழமொழியை காட்டுகின்றது. எனினும் பழமொழி நானூறே சிறப்பாக கருதப்படுகிறது. நான்மணி கடிகை. நான்மணி கடிகை பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு வெண்பாக்களை கொண்டுள்ளது. ஆறு இடைச்செருகல் நூறு வெண்பாக்களே ஆசிரியர் பாடியது என்னும் கருத்துள்ளது. நான்மணி கடிகை என்பதற்கு நான்கு மணிகள் பதித்த நகை என்பது பொருள். ஒவ்வொரு பாடலும் ஒரு அணிகலன். ஒவ்வொரு அணிகலனிலும் நான்கு ரத்தினங்கள் பதித்து வைத்தது போல நான்கு கருத்துக்கள் இடம்பெறுகின்றன. திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி ஆகிய நூல்களை விட இந்நூல் சிறப்பாகவும் பொருள்நடை எளிமையாகவும் அமைந்துள்ளது. ஆசிரியர் விளம்பி நாகனார். நான்மணி கடிகையோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். இவர் பிறந்த ஊர் விளம்பியாக இருக்கலாம். தெளிவாக கூறுகின்ற பாங்கு நாகனாருக்குரியது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும், மான் வயிற்றில் ஒல்லரி தாரம் பிறக்கும், பெரும் கடலுள் பல்விலைய முத்தம் பிறக்கும், அறிவ அறிவார் யார் நல்லால் பிறக்குங்குடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னொரு பாடலில் மழையே எல்லாம் தவசிகள் இல்லாவிடில் மழை இல்லை, தவமும் அரசன் இல்லாத போது இல்லை, அரசனும் குடிமக்கள் இல்லையில் இல்லை எனும் கருத்தில் மழையின்றி மாநிலத்தாருக்கு இல்லை, மழையும் தவமிலார் இல்வழி இல்லை, தவமும் அரசன் இலாவழி இல்லை, அரசனும் இல்வாழ்வார் இல்வழியில். இப்பாடலில் தவசி இல்லையில் மழை இல்லை எனும் நம்பிக்கையும் குடிமக்கள் இல்லையில் அரசன் இல்லை எனும் உலகியலும் இணைந்து அழகு சேர்க்கின்றன. பத்து, பதினைந்து, பதினாறு, இருபத்தாறு, முப்பத்தி மூணு, முப்பத்தாறு, அறுபத்தொன்று, அறுபத்தஞ்சு ஆகிய எண் கொண்ட பாடல்கள் அக்கால நம்பிக்கைகளை விளக்குகின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து திரிகடுகம். திரிகடுகம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் தோன்றிய நூல். த்ரீனா மூன்று, இங்கிலீஷில் த்ரீங்கிறோம்ல, அதை ஞாபகம் வச்சுங்க. கடுகம் காரமுள்ள மருந்து பொருள். சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றும் கலந்த திரிகடுகம் உடல் நோய்க்கு மருந்து. அதுபோல உள்ளத்து நோய் போக்கும் மூன்று கருத்துக்களை கொண்டு ஒவ்வொரு செயலும் அமைவதால் திரிகடுகம் என பெயர் பெற்றது. ஆசிரியர் நல்லாதனார். திருத்து எனும் ஊரில் பிறந்தவர் இவர்.
நல்லாதனார் வந்து எந்த ஊரில் பிறந்தார் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. திருத்து. கடவுள் வாழ்த்து பாடலால் இவர் வைணவ சமயத்தை சார்ந்தவர் என்று அறிய முடிகிறது. மொத்தம் நூற்றி ஒரு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. திரிகடுகத்தில் மொத்தம் வந்து நூற்றி ஒரு பாடல்கள். கணவன் மனைவி உறவு மகிழ்வாக இருக்க செய்ய வேண்டிய பணிகளை இந்நூல் நன்கு எடுத்துரைக்கின்றது. இல்லறத்தின் பெருமை மிகுதியும் பேசப்படுகிறது. வருவாயில் கால் பகுதி அறத்திற்கு செலவிட வேண்டும். நீராடிய பின்பே உணவருந்த வேண்டும். வேள்விக்காக உயிர்கொலை செய்தல் கூடாது ஆகிய அறக்கருத்துக்கள் நன்கு வலியுறுத்தப்படுகின்றன. எனினும் எல்லா அறக்கருத்துக்களும் இக்காலத்திற்கு ஏற்றவை என கூற முடியாது. மனைவியை அடித்தல் கூடாது, மாட்டு மந்தைக்குள் கோலின்றி செல்லக்கூடாது, குடிகாரன் குடும்பம் வாழாது, விலைமாதர் சொற்களை நம்பக்கூடாது, பிறர் மனைவியை விரும்புதல் கூடாது, கொடுக்கும் பணத்திற்கு வட்டி வாங்கக்கூடாது போன்ற கருத்துக்களில் பல இன்றும் ஏற்புடையனவே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திரிகடுகம் சில நம்பிக்கையையும் சுட்டுகின்றது. அருந்ததியே சிறந்த கற்புடையவள், வேதியர் சொற்படி நடக்க வேண்டும், யமன் தெய்வம், அடைக்கலம் கொடுத்த பொருளை திருப்பி கொடுக்காதவனுக்கு மக்கள் பேறு இல்லை, குடும்பத்திலிருந்து தகாத ஒழுக்கத்தில் ஈடப்படு ஈடுபடும் பெண்ணிருப்பின் அவ்வூரில் மழை பெய் மழை பெய்யாது போன்றன போன்ற கருத்துக்களை வந்து திரிகடுகத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திருக்குறள் ஒன்னே முக்கால் அடியில் கூறும் கருத்துக்களை சில இடங்களில் அதனினும் குறைந்த சொற்களில் திரிகடுகம் கூறுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து குறள். இது வந்து திருக்குறள். அதே வந்து திரிகடுகம் எப்படி சொல்லுது பார்த்தீங்கன்னா, மறுமைக்கும் அணிகலம் கல்வி. திரிகடுகம் ஐம்பத்தி ரெண்டாவது பாடலில் சுருக்கமாக சொல்லுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிறுபஞ்ச மூலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் தோன்றிய சமண நூல் சிறுபஞ்ச மூலம். இதனை இயற்றியவர் காரா காரியாசான். இவரது ஆசிரியர் மதுரை மாக்காயனார். அம்மை என தொல்காப்பியம் குறிப்பிடும் வனப்பில் அடங்கும் நூல் சிறுபஞ்ச மூலம். நூலின் பெயர் காரணத்தை ஆசிரியரே தருகின்றார். உலகத்திற்கு வரும் பஞ்சத்தை மழை போக்கும், உடலுக்கும் உள்ளத்திற்கும் வரும் நோயை சிறுபஞ்ச மூலம் நீக்கும் என்பர் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெறுவதால் இப்பெயர் பெற்றது. பஞ்சபூதம் அப்படிங்கிறாங்கல்ல, பஞ்சம்னா பஞ்சபூதம்னா ஐந்து, நீர், நிலம், வழி இந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சிறுபஞ்ச மூலம். கடவுள் வாழ்த்து பாயிரம் நீங்களாக நூற்றி ரெண்டு பாடல்கள் உள்ளன. சிலர் தொண்ணூற்றி ஏழு பாக்களே உள்ளன என்பர். சிறுவழுதுணை, நெருஞ்சி, சிறுமன்னி வேர், பெருமல்லி வேர், கண்டங்கத்திரி ஆகிய இவ்வைந்து வேர்களும் கலந்த சிறுபஞ்சம் மூலம் பல நோய் நீக்கும். இந்நூலில் உள்ள ஐந்து கருத்துக்களும் உள்ள நோய் தீர்க்கும் என்னும் பொருளில் ஆசிரியர் நூலுக்கு சிறுபஞ்ச மூலம் என பெயரிட்டார். எவை எவை வனப்பு என்பதை நயம்பரக் கூடும் பாடல்.
கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றி என்றர், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்று என்றல் வனப்பு. பழந்தமிழ் மக்களின் சமுதாய போக்கை அறிய இந்நூல் அரிய கருத்துக்களை தருகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலாதி. ஏலாதி என்பது மருந்தின் பெயர். ஏலம், இலவங்கம், நாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய ஆறு பொருட்களின் கலவை உடல் நோயை தீர்க்கும். அதுபோன்று ஒவ்வொரு வெண்பாவிலும் ஆறு செய்திகள் உள்ளன. இவற்றை பின்பற்றின் மனநோய் நீங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏலாதியோட ஆசிரியர் கணிமேதாவியார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு கொஸ்டின். திரிகடுகத்தின் ஆசிரியர் யார்? திரிகடுகத்தின் ஆசிரியர் யார்? கமெண்ட்ல சொல்லலாம், சாட்டில் சொல்லலாம். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு அடுத்து வந்து ஏலாதி வந்து பார்க்கலாம். அடுத்து ஆசார கோவை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பதுலாம் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.